சோழிங்கநல்லூர் தொகுதியில் சுமார் 2191 கோடி மதிப்புள்ள ஆக்கிரமிப்பு இடம் மீட்பு. சென்னையில் உள்ள 17 தாலுகாவில் சோழிங்கநல்லூர் தாலுகா அதிகம் பரப்பு உடையது. இங்கு அரசு நிலங்கள் அதிகமாக உள்ளது. அதேபோல் ஆக்கிரமிப்பு நிலங்களும் அதிகம் உள்ளது. கடந்த ஒரு ஆண்டில் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் 2191 கோடி மதிப்புள்ள 77.24 ஏக்கர் ஆக்கிரமிப்பு இடத்தை மீட்டுள்ளது. நுங்கப்பாளையம் இணைப்புச் சாலையில் சுமார் 1860 கோடி மதிப்புள்ள 62.7 ஏக்கர் நிலம், செம்மஞ்சேரி ஜவஹர் நகர் பகுதியில் சுமார் 200 கோடி மதிப்புள்ள 10 ஏக்கர் நிலம், OMRஇல் கொட்டியவாக்கம் பகுதியில் 70 கோடி மதிப்புள்ள 2.53 ஏக்கர் நிலம், வேளச்சேரி தாம்பரம் சாலை பகுதியில் சுமார் 25 கோடி மதிப்புள்ள 1.38 ஏக்கர் நிலம், சோழிங்கநல்லூர் KK சாலை பகுதியில் சுமார் 20 கோடி மதிப்புள்ள 1.4 ஏக்கர் நிலம், காரப்பாக்கம் பகுதியில் சுமார் 5 கோடி மதிப்புள்ள 16 சென்ட் நிலம், ரேடியல் சாலை பகுதியில் 1 கோடி மதிப்புள்ள 6 சென்ட் நிலம், மொத்தம் 2191 கோடி மதிப்புள்ள 77.24 ஏக்கர் நிலத்தை மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட இடத்தில் சுமார் 62 ஏக்கர் இடத்தை மெட்ரோ ரயில் நிர்வாகத்திற்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதில் 10 ஏக்கர் இடம் சோழிங்கநல்லூரில் ஒருங்கிணைந்த அரசு அலுவலகம் கட்ட ஒதுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. OMRஇல் கொட்டியவாக்கத்தில் மீட்ட 2.53 ஏக்கர் இடத்தில் சோழிங்கநல்லூர் தாலுகா அலுவலகம் கட்ட முடிவு செய்யப்பட்டுள்ளது. சோழிங்கநல்லூர் தாலுகாவை பிரித்து பள்ளிக்கரணை தாலுகாக்க உருவாக்க முடிவு செய்துள்ளது. பள்ளிக்கரணை தாலுகா உருவாக்கும் போது தாலுகா அலுவலகத்தை வேளச்சேரி தாம்பரம் சாலையில் உள்ள 1.38 ஏக்கர் இடத்தில் கட்ட ஒதுக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள இடங்கள் வருவாய்த்துறை வசம் உள்ளது. இந்த இடங்கள் மீண்டும் ஆக்கிரமிக்காத வகையில் வருவாய்த்துறை சார்பில் தடுப்பு வேலி அமைத்து எச்சரிக்கை பலகை வைக்கப்பட்டுள்ளது.